எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த இருபத்தி ஒன்பதாம் நாள் மார்ச் இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு ஒன்பது இருபதுக்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் ஏழரை வருஷம், ஒரு கட்டத்துல ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த நான்கு மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம் இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரு ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி அப்படின்னா என்னன்னா ஆதிக்கம். மூலம் என்றால் அனைத்தையும் தனக்குள்ள வச்சுக்க கூடியது. சரிங்களா? மூலம் என்றால் எல்லா விஷயத்தையும் ஒரு புள்ளியில வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு புள்ளினா ஒரு மையம். அவங்களுடைய நேர்பார்வையும், இப்ப அவங்க ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் அவங்க அதுக்கு இதுக்கு அசையவே மாட்டாங்க, அடுத்த விஷயத்துக்கு உள்ள போகவே மாட்டாங்க. அதனால்தான் மூலம் என்றது மைய புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் வந்து கேதுவோடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி. அப்போ அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு மைய புள்ளியை நோக்கி போவாங்க, அதுலதான் அவங்க ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. அப்ப இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கந்தக்கோட்டை முருகன் கோயில்.
முருகன் இவங்க சென்னையில இருக்காரு, சென்னை.
மேடம் பூராடம் உத்திராடம் சாரி சிம்மராசி பரணி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி போங்க சார்.
ஆமா, இப்ப நீங்க வந்து இப்ப நான் எங்க எதுக்கு வந்திருக்கேன், மூல நட்சத்திரத்துக்கு நம்ம வந்தாச்சு. அப்ப நீங்க முன்னாடி பாக்கணும்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, வீடியோவை வந்து பின்னாடி எடுத்து பாருங்க.
வீடியோ
உங்களோட நட்சத்திரத்துக்கு என்னென்ன கோயில்கள் நான் கொடுத்துருக்கேங்குது. இத வந்து இன்னைக்கு நான் சொல்றது வந்து என்ன, இந்த கோயில்களுக்கு போனா மட்டும்தான் உங்களுக்கு பலனா அப்படின்னா, இந்த கோயிலுக்கு போனா எக்ஸ்ட்ரா பவர்.
நிறைய
உங்களுக்கு புரியுதா என்ன சொல்றது? அப்ப இந்த எக்ஸ்ட்ரா பவர் இன்னைக்கு இருக்க மக்கள் எல்லாருமே ஏற்படுத்திக்கணும்னு தானே நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் எங்க ஜோசியர் கிட்ட போனா என்ன சொல்றாங்க, நீங்க போய் குலதெய்வத்தை கும்பிடுங்க, அப்புறமா எல்லா கோயிலுக்கும் போங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுக்குள்ள முருகனை கும்பிடுங்க. முருகன் தானே இன்னைக்கு ஆண் பெண் அனைத்தும் என்ன பண்றாங்க, அதே முருகன் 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 போறீங்க. அந்த முருகனுக்கு உங்களுக்குன்னு ஒரு முருகன் கோயில் இருக்கு. அப்ப அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டா எக்ஸ்ட்ரா பவர் கிடைக்கும். மற்ற எந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்றதே கிடையாது. அதுல எக்ஸ்ட்ரா பவரை நம்ம போய் ஏற்படுத்திக்கிட்டு வந்தா இன்னும் நம்ம பலம் பெறுவோம் அப்படிங்கிறதா நம் இந்த விஷயம். அப்ப மூல நட்சத்திரத்துக்கு கந்த கோட்டம் முருகன் கோயில் சென்னை மாநகர்ல இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த மூலத்துக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அப்போ அவங்க ஒரு விஷயத்தை தேடுனாங்கன்னா முடிக்கிற வரைக்கும் போய மாட்டாங்க. அற்புதமான ஒரு நட்சத்திரத்துல பிறந்தாங்க. அப்ப இந்த நட்சத்திரத்தை பிறவங்களுக்கு ஏன் லேட்டான திருமணம் நடக்குது? என்ன சொல்றாங்க, ஆண் மூலம் பெண் மூலம் சொல்றாங்க. ஏன் லேட்டா நடக்குது அப்படின்னா ஒரு கதை இருக்கு, புராண கதையில வந்து விநாயகருக்கு ஆஹ் லேட்டான திருமணம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஒருத்தர் திருமணம் இல்லைங்கிறாங்க, ஒருத்தர் இரண்டு மனைவிமார்கள். அப்போ குழப்பங்கள் உண்டு பண்ணும், இவ்வளவுதான் விஷயம். அப்ப லேட்டான திருமணம் கொஞ்சம் நடக்கு. இப்ப எல்லாத்துக்கும் வந்து இளம் வயது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நடக்காம லேட்டான வயதுடைய அமைப்பு நடந்தா இவங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகமாகும். அதனாலதான் லேட்டான திருமணம் இயற்கையிலேயே உங்களுக்கு கொடுத்துருது. ஓகேவா? எழுதிக்கிட்டீங்களா? அடுத்தது பூராடம். பூராடம் அறுபடை முருகன் கோயிலு பெசன்ட் நகர்ல இருக்கு, சென்னை. சென்னை. ஏன்னா அறுபடை முருகன் கோயில் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. ஆறுபடை முருகன் கோயில், அறுபடை இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு. இது வந்து சென்னையில இருக்கக்கூடிய பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய அறுபடை முருகன் கோயில் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு மிகவும் வலிமை வாய்ந்தது. பூராடம் அப்படின்னா என்னன்னா, போராடிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா ஜெயிச்சிருவாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ஒரு பவர் இருக்கு. நிதானம் தேவை, அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு நிதானம் தேவை. அவங்க அழகா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அழகா நேசிப்பாங்க, தானும் அழகா இருப்பாங்க. சரிங்களா? அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறுபடை முருகன், சென்னையில இருக்கக்கூடிய அறுபடை முருகன் கோயிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாக போகும்போது திருமணம் லேட்டானா உடனடியா திருமணம் கிடைச்சிடும். நல்ல ஒரு தொழில் அமையல, எனக்கு எனக்கு படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னா அந்த வேலைகளும் இங்க போயிட்டு வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளேயே அந்த ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு வழிமுறை தேடி அலைவீங்க, ஒரு விஷயத்த வந்து தேடி அலையிறீங்க, ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி அலையிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய நட்சத்திரமாக தான் இருக்கும். அப்ப இதுக்கு அறுபடை முருகன் கோயில் எழுதிக்கிட்டீங்களா? உத்ராடம் திருவல்லிக்கேணி, திருவல்லிக்கேணி இருக்கக்கூடிய முருகன் கோயில் சென்னை தான். சரிங்களா? திருவல்லிக்கேணி முருகன் சென்னை. உத்ராடம், பூராடம், உத்ராடம். உத்ராடம் அப்படிங்கிறது வந்து கார்த்திகை உத்திரம் உத்ராடம், சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம், அவருடைய கடைசி நட்சத்திரம், சூரியனுடைய மூன்று நட்சத்திரங்கள கடைசி நட்சத்திரம். அப்போ சூரியனுடைய முதன்மையான முதல் நட்சத்திரம் கார்த்திகைக்கு இருக்கக்கூடிய அதே பலமே இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இந்த உத்திராட நட்சத்திரம் எத்தனாம் இடத்துல இருக்கு அப்படின்னா இருபத்தி ஒண்ணுங்கிற நட்சத்திரமா விளங்குது. அப்ப இந்த இருபத்தி ஒன்னாவது நட்சத்திரம், இருபத்தி ஒண்ணுங்கிறது கூட்டிங்கன்னா மூணு, மூணாம் இடம் உங்களுக்கு கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், ஆஹ் பலம் அதிகமா இருக்கும், யார்கிட்ட எது பேசினாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, உங்களை சுற்றி நல்லவர்கள் மட்டுமே இருப்பாங்க. அப்போ இந்த உத்திராட நட்சத்திரம் மூணு அப்படிங்கும் போது நீங்க உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணம் மூணாகவும் நீங்க எடுத்துக்கலாம், ஒரு மூணுங்கக்கூடிய அதிர்ஷ்ட எண்ணாவும் நீங்க எடுத்துக்கலாம். நீங்க திருவல்லிக்கேணி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த நட்சத்திரத்துடைய சூரியன் பலம் பெறுவார். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தாலும், இப்போ ஒரு மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்குன்னு, ஆனா அதுல இருந்து விடுபட முடியல, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு எனக்கு கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு மருத்துவ பிரச்சனையில இருந்து நீங்க விடுபடுறது நீங்க கண் கூட பார்க்கலாம். உங்க பாத எரிச்சலும் தலை எரிச்சலும் அடிக்கடி ஒரு ஹீட் ஃபார்ம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதையும் இங்க போயிட்டு வரும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரி, அங்க போயிட்டு வந்தாதான் ஒரு மாற்றமானா, ஒவ்வொரு இடத்துக்கும் நம்மளுடைய உடலோடைய ஒரு வைப்ரேஷன் இருக்கு, நல்லது. இப்ப நம்ம ஒரு கெட்ட விஷயத்துக்கு போயிட்டு வரா நம்ம மனநிலை எப்படி இருக்கு, அதே கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா ஒரே மனம்தான், ஆனா டிஃப்ரெண்டா மாறுது இல்லையா? கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா கலகலன்னு பேசுறோம், நல்லா பட்டு உடுத்தி நல்லா ஒரு ஜுவல்ஸ் போட்டு ரொம்ப ஹாப்பியா போயிட்டு வரோம். அப்ப அங்க இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு பேசுவோம், நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், அவன் இப்படி இப்படி ஏதாவது பேசி நம்மளே சந்தோஷப்படுத்திக்குவோம். அப்போ நம்ம மனம் நம்ம உடல் ஒரே இடத்துலதான் இருக்கு. அதே இன்னொரு இடத்துக்கு ஒரு கெட்ட விஷயத்துக்கு போகும்போது மனநிலை மாறுது. இதுதான் தன்னுடைய மனநிலை ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷனா மாறும். ஓகேவா? அதோட அடிப்படையில இது நீங்க போயிட்டு வரும்போது உங்க இந்த நட்சத்திரம் வலிமை பெறும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, கேட்டாதான் எங்களுக்கும் தெரியும் என்ன மாதிரி நீங்க புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது. நீங்க வந்து டபுள் டிக் பண்ணீங்கன்னா லைக் விழுகும்.
லைக்
ஓகே, நீங்க பண்ணுங்க, அப்பதான் நீங்க வந்து எவ்வளவு பேர் பாக்குறீங்கிறது எங்களுக்கு தெரியும். ஓகேவா? நோட் பண்ணிருக்காங்களா சார்? இது
வேலை பண்ணிக்கலாம்.
திருவோணம்.